அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸுடைய போராட்டம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியல, கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காங்க. மூன்றாவது நாட்களாக தொடர்ந்து போராட்டம். பாருங்களேன், அகதிகளாக உள்ளே வந்து அந்த நாட்டினுடைய பொருட்களையும் உடைமைகளையும் எந்த அளவுக்கு சேதாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி ட்ரம்ப் வந்து அவ்வளோதான், மூக்கு புடவை அப்படியே புடைச்சி பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரு. எல்லாத்தையும் வெளியே கொண்டு போங்க, வெளியே கொண்டு போய் தூக்கி போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல்கள் என்ன, இஸ்ரேல் நடந்த தகவல்கள் என்ன, ரஷ்யாவில் நடந்த தகவல்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு தகவலாக பார்த்தரலாம். வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு நேராக போயிடலாம் என்று இந்தியாவோட ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிடலாம். அங்கே கலவரத்தில் என்ன சம்பவம்னு பார்த்துடலாம். தயார் தான் நீங்கள்? ஒன்றும் பிரச்சனை இல்லையே, கிளம்பலாமா? ஓகே. வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். முதலில் ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா நான் தினந்தோறும் அதிர்ச்சி சம்பவத்தை பார்க்குற நமக்கு இந்த அதிர்ச்சி சம்பவம் எனக்கே ரொம்ப நேரம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. உங்களுக்கும் பல அதிர்ச்சி தகவலை கொடுக்கும் தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கான அதிர்ச்சி கொடு சாரி மனைவி, அது ரொம்ப <laughs> மனைவின்னு வருது பாருங்க. இந்த மேகாலயாவில் அனிமூனுக்கு சென்ற இரண்டு கப்பல், ராஜா ரகுவன்சி சோனம், இவங்க ரெண்டு பேரும் அனிமூன் போனாங்க. அனிமூன் போயிட்டு திடீர்னு எங்கேயோ ஒரு பைக் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தா ஆளுங்க ரெண்டு பேருமே காணாமல் போயிட்டாங்க. காவல்துறை தேடி தேடி பார்த்தாங்க. 17 நாள் ஆகி எங்கே போச்சுன்னே கிடைக்கல. 17வது நாள் கிடைத்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த ராஜா ரகுவன்சினுடைய மனைவி சோனம் இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகியிருக்காங்க. சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் சம்பவம் என்னன்னா, அவங்க வீட்டுக்காரரை போட்டு தள்ளுறதுக்கு இந்த அம்மாவே 3 பேர்த்து வேலைக்கு ஆளுக்கு எடுத்து அந்த ஆளுக்கு சம்பளத்தை எல்லாம் கொடுத்து அவரை போட்டு தள்ளிடுங்க, அந்த இடத்துல கரெக்டாக கணக்கச்சிதமாக வரேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக மேலே முடிச்சிருக்காங்க. அவர் எந்த இடத்துல இறந்தாரோ அந்த டெட் பாடியும் கிட்டத்தட்ட ரெக்கவரி பண்ணிட்டாங்க. இப்போ தான் எதுக்காகம்மா இப்படி பண்ண, ஏன் பண்ண, யார் உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் யாருன்னு விசாரணைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா கொஞ்சம் இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் நம்ம பண்ணுற பாருங்க, நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் முடிஞ்சிருச்சே வந்து நான் உங்களுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உஷாராக அவங்களுடைய பேக் போன் என்ன, அவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்ன, அவங்களுடைய பழசெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுறது நல்லதானே. உசுறு ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கெல்லாம் பழைய திட்டம் போனால் என்ன தான் பண்ணுறதை சொல்லுங்கள். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கிற சமயத்தில் எந்த ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு மிக முக்கியமான தகவல் நான் உங்களுக்கு நேற்றே ஒரு வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். மறுபடியும் வேணாம் அந்த வரைபடத்தை நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நார்மலாகவே மெக்சிகோனுடைய அகதிகள் Texas, New Mexico, Arizona, California இங்கே தான் இருப்பாங்க. இங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் பெரிய அளவுக்கான கலவரம். லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயர் வந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. சரியா? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, வழக்கமாக அங்கே அதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுலாம் பாருங்கள். இது மூன்றாவது நாட்களாக நடக்கிற போராட்டங்கள். ஒன்றும் நிலைமை கட்டுக்குள்ளே வரல. மெக்சிகோ கொடி எடுத்து ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ், இந்த முக்கியமாக டெக்சாஸ் போன நகரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீட்டு வேலைக்கு ஆள் செய்யறது, கட்டிட வேலை செய்கிறது, அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா அதை சரி செய்வதற்காக, தோட்ட வேலை செய்வதற்காக அங்கே வந்து ஒரு 2-3 பிளேஸ் இருக்கும். அதை வந்து ஹோம் டிப்போ குடியேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க லாஸ் ஏஞ்சல்ஸில். இன்னும் இது மாதிரி ஒரு முக்கியமான பகுதிகள் இருக்குங்க. அந்த பகுதியில் என்னென்னா வேன் வரும். வேன் வந்து நின்ற உடனே எல்லாமே இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ், அதாவது அகதிகளாக உள்ளே இருக்காங்களா, அவங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட் இருக்காது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து அரசாங்கமும் தினந்தோறும் உணவு கொடுக்கறது, மீதி எல்லாம் ஃப்ரீ கொடுக்குறாங்க. அரசாங்கமும் ஆல்மோஸ்ட் பெரிய அளவுக்கான ஃப்ரீ செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி அது பத்தலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி கட்டிட வேலைகளுக்கும் மற்ற வேலைகளுக்கும், அப்புறம் நிறைய பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள், சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் போனால் பணம் கிடைக்கின்றனால போவாங்க. இது பைடன் நிர்வாக காலத்துலேயே இதை வந்து கொண்டு வந்தாங்க. நம்ம அகதிகளை வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியேற்றிட்டோம்னா இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யறது, விவசாயத்துக்காகவும் மற்றது வேலை செய்யறதுக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும், ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை வரும். அதனால அதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டும்ன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, அன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இப்போ வழக்கமாக வந்து 2 வண்டி நின்றுட்டு இருக்காங்க, வெறும் 82 பேர் பக்கம்தான் ஏறினாங்க. நிறைய வண்டி வந்து எம்டியாக இருக்கு. உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க, ஏன் நிறைய பேர் வரல, நம்ம குரூப்ஸ் எல்லாம் எங்கன்றாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரு மக்களை சொல்கிறாங்க, ஹிஸ்பானிக் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த இடத்துல அதிகம். இந்த ஸ்பெயினில், இந்த அது இல்லாமல் இங்கே மெக்சிகோவில் அந்த ஹிஸ்பானிக் சமூகத்தை சேர்ந்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வரல அப்படின்னு உடனே அப்போ தான் ஒரு தகவல் அவங்க காதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் யாருக்கிட்ட இல்லையோ அவங்களையெல்லாம் கொண்டு போயிட்டு கைது பண்ணுறாங்க. ஏற்கனவே நிறைய பேர் கைது பண்ணி கொண்டு போய் நாடு கடத்திட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு குரூப் வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்கன்றாங்க. ஐசின்னா குடியேற்றம் மற்றும் சுங்க பாதுகாப்புத்துறை. இவங்க தான் ஒட்டுமொத்தமாக நாட்டை யார் யாரெல்லாம் நாடு கடத்தணும், யார் யாரெல்லாம் எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணுறது ஐசிஇ போர்டுன்னுவாங்க. இந்த ஐசிஇ போர்டு வந்து நிறைய பேர்த்த வந்து நேற்று கூட கைது பண்ணிட்டாங்க, அதனால தான் நிறைய பேர் வரல அப்படின்ற ஒரு தகவல் அந்த இடத்துல பரவுது. பரவுன உடனே அந்த குடியிருப்பாளர்கள் அங்கே அதாவது அந்த எலிகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் அந்த வந்து நின்ற பஸ் எல்லாம் அடித்து உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தகவல் ரொம்ப வேக வேகமாக பரவுது. வேக வேகமாக பரவுனா லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடிய மக்களை வந்து நாடு கடத்த ஆரம்பிக்கிறாங்கன்னாங்க. ஆக்சுவலாக இவங்க என்ன கம்பேர் பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே நேற்று ஒரு பரிசளிப்பு விழா மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று நடந்தது. அந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய ரைடு விட்டு அந்த பரிசளிப்பு வாங்கின நிறைய பேர் கூட லிஸ்ட்ல இல்லை, இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் நாடு கடத்த வேண்டியவர்கள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை அந்த ஸ்கூலுக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓஹோ நாங்கள் இந்த அளவுக்கு படித்து இது பண்ணியும் நாங்கள் இந்த நாட்டில் இருக்க தகுதி இல்லாதவர்களா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் குதிக்க, இவங்க ஒரு பக்கம் குதிக்க, இது கடைசியில் என்னாச்சுன்னா ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஐசிஐ வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி கைதே பண்ணலையே, நாங்கள் யாருமே எந்த ஒரு கைதுமே பண்ணல, தவறான செய்திகள் பரவி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தவறான செய்திகள் முழுமையாக பரவி இந்த அளவுக்கான போராட்டம். What ever it is, தவறான தகவலோ உண்மையான தகவலோ, நீங்கள் யார்? இல்லீகலாக உள்ளே வந்தவங்க, அகதிகளாக உள்ளே வந்தவங்க, அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு உட்படுறதா இருந்தால் உள்ளே இருங்க, இல்லைன்னா வெளியே இருங்க. அதுதான் ட்ரம்ப்போட கோரிக்கையாக இருக்குது. இப்போ முதல் முறையாக மறுபடியும் எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்போட ட்வீட்டுக்கு வந்து ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. மறுபடியும் நம்ம அமெரிக்காவை கிரேட் அகைன் பண்ணால் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாதிரி இந்த அகதிகளோட ஆக்குபேஷனை வந்து நம்ம துரத்தி அடிக்க வேண்டும், இந்த மாதிரி வைலன்ஸ் எல்லாம் நம்ம முழுமையாக முறியடிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் சொல்லியிருக்காங்க. அந்த முகமூடி தான் இந்த நபர்களை தூக்கி வெளியில் அடிங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாடு கடத்தத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நீங்கள் அங்கே அகதிகளாக போயிட்டு அவங்க நாட்டு கொடியே எரிச்சிருவாங்களா? இப்போ நம்ம இந்தியாவில் வந்துட்டு அகதிகளாக உள்ளே வந்தவர் வந்து இந்திய கொடியே எரிச்சா சும்மா விட்டுருவாங்களா? சொல்லுங்கள். இவங்க என்ன வேலைத்தனம் பண்ணுறாங்க பாருங்கள். மெக்சிகோவிலிருந்து உள்ளே போயிட்டு அங்கே அமெரிக்காவே மிரட்டுறாங்க. அதுக்கு இன்னொரு தகவல் கூட ரொம்ப பெரிய அளவுக்கு பரவியது. கிளாடியா ஷென்பம் அவர்கள் வந்து அமெரிக்கா நம்முடைய சட்டத்திட்டங்களை பெரிய அளவுக்கு அதாவது வரி போடுறது மீதி எல்லா விஷயங்களும் சரி, அவங்க நம்ம நாட்டுக்கு பணம் என்ன பண்ணால் 3.5% பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் தேவைப்பட்டால் நாங்கள் உங்கள் பகுதியை கூட சேர்த்து பிடிச்சிப்போம், மக்களே போராடுங்கிற மாதிரி அவர் உசுப்பேத்தி விட்டதா இன்னொரு தகவல் வந்து பரப்பி விடுறாங்க. இதுவுமே கூட ஃபேக் செய்தியாக கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோ பதிவுலாம் பார்க்குறீங்கல்ல, கல் எடுத்து அடிக்கிறது மீதியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அந்த நாட்டில் இருக்கவே தகுதி இல்லை, உங்களெல்லாம் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருந்தாவே சரியாக போயிருக்கும். என்னமோ ட்ரம்ப் மூக்கு பொடப்பா இருந்து இந்த மாதிரியான உத்தரவுகள் அவரால் எடுக்க முடியாது. நிறைய ஒரு போராட்டம் உங்களுக்கு ஆதரவாக அடுத்தடுத்து இதில் வேறு சின்ன சின்ன இடத்துல மற்ற இடத்துல அகதிகளோட போராட்டம் இன்னும் அதிகரிக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போறார் ட்ரம்ப் அவர்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இனி அமெரிக்காவுக்குள்ள சிட்டிசன்ஷிப் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அகதிகள் அங்கே போய் இருக்கிறதா இருக்கட்டும், இனி ரொம்ப கஷ்டமான முடிவு எடுக்க போறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் வந்து துரத்தி அடிப்பாங்க இந்த ஒரு நிகழ்வுக்காக. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு அவங்க தரப்புல ஏற்கனவே நிறைய பேர்த்த நாடு கடத்தணும், லட்சக்கணக்கான பேர்த்த நாடு கடத்தணும்னு சொன்னதுல கோர்ட் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்து நாடு கடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்களா எப்படி நம்ம வாகனத்தை எரித்து மெக்சிகோனுடைய கொடியை ஆட்டி கடைக்குள்ளே போயிட்டு பொருள்களை திருடி இந்த அளவுக்கு நம்ம அமெரிக்காவே சீர்குலைத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் இவங்கெல்லாம் ஏலியன்ஸ் எல்லாம் ஏலியன்ஸ் மாதிரி உள்ள நுழைஞ்சு நம்மளை வந்து ஆர்ப்பரிச்சிருக்கிற செல் அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டு இருக்கிற இந்த அகதிகளை வெளியே துரத்தி தூக்கி எறியுங்க அப்படின்ட்டு இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப வெறி கொண்ட வேங்கையாக வந்து பேசியிருந்தார். இது அந்த ஒரு பதிவு. அடுத்து நம்ம அங்கே முடிச்சு நம்ம காசாவுக்குள்ளே போயிடலாம். காசாவுக்குள்ளார இந்த ஒரு படகு ஒன்று வந்துட்டு இருந்தது. இது வந்து 12 நபர்கள். இது பேர் வந்து காசா ஃப்ளோட்டிலா. இந்த காசா ஃப்ளோட்டிலா அப்படின்னா அந்த ஸ்வீடனை சேர்ந்த கிரேட்டா தன்பர்க் இன்னும் பொது சேவை மனப்பான்மையுடைய ஒரு 12 பேர், பிரான்ஸ்ல இருந்து ஒரு 6, ஜெர்மனிலேருந்து ஒருத்தர், அப்புறம் நெதர்லாண்டு, பிரேசில், டர்க்கி, இதுல இருந்தெல்லாம் ஒரு 12 பேர் சேர்ந்த நபர்கள்.
காசா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மீதி எல்லாமே ஒரு சொகுசு கப்பல் ஒன்று அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இவங்க ஒரு 10 நாளாகவே ட்ரை பண்ணுறாங்க, நாங்கள் கடல் வழியாக உள்ளே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. 12 ஆக்டிவிட்டீஸும் பக்கம் நெருங்க நெருங்க கேட்ஸ் அவர்கள் யார், அங்கே இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து நாங்கள் சொல்கிற எச்சரிக்கையும் தாண்டி நீ தொடர்ந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா அது கடுமையான விளைவுகள் ஏற்படுத்தும், இல்லைன்னா குண்டே போட்டுருங்கன்ற மாதிரிலாம் உத்தரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஏதோ கண்ணீர் புகை குண்டு மாதிரி வீசியிருப்பாங்க போல, பக்கம் வரும்போது கைது பண்ணிட்டாங்க, கொண்டு போய் வச்சிருக்காங்க. எங்கே வைத்திருக்காங்க என்னன்ற தகவலை இன்னும் வெளியிடலை. காசாவுக்குள்ளே போய் நான் உணவுப் பொருள் என் கையால் கொடுத்தே தீருவோன்னு சொல்லிட்டு ரொம்ப பொடிவாதமாக அடிப்படை வசதிகள் அங்கே தவிர்க்கப்படுகிறது, இன்னும் மக்கள் ஏன் உறக்கம் இல்லையா மக்களே வாருங்கன்னு சொல்லிட்டு இந்த சமூக ஆர்ப்பாட்டர்களுடைய முயற்சி தோல்வியில் முடிந்திருக்கிறது. அங்கே இஸ்ரேல் ராணுவம் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு தூக்கிட்டு போய் தனியாக உட்கார வச்சிருக்கிறாங்க. ஐயா அங்கே இப்போதான் என்னன்னா இப்போ அல்ஜீரியாவிலிருந்து ஒரு பெரிய குரூப்ஸ், நீங்கள் இன்னொரு வீடியோ பதிவு பாருங்க, இந்த பஸ் எல்லாம் எந்த வழியாக கிளம்ப போகுது அப்படின்னா இந்த பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவு, 2 வீடியோ பதிவும் போகிறோம் பாருங்க. அல்ஜீரியா, மொராக்கோ, துனிசியா, லிபியா போன்ற நாடுகளோட எல்லை பகுதியில் அப்படியே ஏசி வழியாக வந்து நேராக துனிசியா ஒவ்வொரு நாட்டில் கூடிய ஆக்டிவிட்டீஸ்லாம் சேர்ந்து ஜூன் 9, 10 சமயத்தில் அப்படியே நேராக போய் காசாக்குள்ளே போயிட்டு சம்பவத்தை செய்யறதுக்காக தயாராகிறாங்க. எத்தனை பேர்? ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து 7000 பேர்த்துக்கு மேலே பஸ்ஸு வந்து தயாராக இருக்குது, சம்பவம் செய்ய போகிறோம் அடுத்ததுன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கிளம்பி இருக்காங்க. பட் இவங்க அவங்களுடைய பயணம் எந்த இடத்துல முடிவு பெறும்னு தெரியல, அதுவும் அடுத்த ஒரு பதற்றம். இன்னும் மற்ற ஒரு சில நாடுகள்லாம் வந்து செலோ காசாவை நோக்கி செல்லுங்கள்ன்ற மாதிரியான இப்போ புதிய ஒரு போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு கிளம்பி இருக்கிறது. அடுத்தடுத்த நாடுல இருந்து நீ கிளம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது காசாவுக்குள்ளார. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஐரோப்பா மருத்துவமனைக்கு கீழே யாகே சின்வார்னுடைய டனல் நாங்கள் முடித்தோம் இல்லையா, அந்த டனலுக்கான வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவை வெளியிட்டு இன்னொரு புகைப்படங்களை கூட வெளியிட்டிருந்தாங்க. யாகே சின்வாருடைய பாஸ்போர்ட்டு, அவருடைய அடையாளங்கள், அவர் இருந்த இடத்திற்கான அனைத்து விதமான ஆதாரங்களையும் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அவரோட உடல் பாகங்களை வந்து வெளியெடுத்திருக்காங்க. நேற்று ஒரு சிலர்லாம் டவுட்டாக இருந்திருக்கும், இஸ்ரேலினுடைய சொல்லப்படுகிற செய்தியெல்லாம் நம்பலாமா, ஒரு சில செய்தி அவங்க ஃபேக்காக தானே சொல்லுவாங்க அப்படின்னீங்கன்னா, இந்த செய்தி அவங்க வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு சில டெட் பாடி உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. இவங்க எல்லாமே அவங்க முகமது சின்வார், யார், யாகே சின்வார்னுடைய தம்பி முகமது சின்வார் அவருடைய இறப்பு, நம்ம யாகே சின்வார்னு அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க, அவரோட தம்பியை வந்து நாங்கள் மீட்டிருக்கிறோன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கான்யூனிஸ் பகுதியில் நம்ம முக்கியமான டனல்லாம் நாங்கள் அழித்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம உக்ரைன்கிட்ட போகணும் அப்படின்னா, உக்ரைன் ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். கிட்டத்தட்ட ரொம்ப தொலைவு, 1000 கிலோமீட்டரே வரும்ன்றாங்க. ரஷ்யானுடைய ரிலே என்ஜினியரிங் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டுக்கு மேலே நேற்று ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த ட்ரோன் தாக்குதலை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இது இல்லாமல் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு ஒரு ட்ரோன் கேம் வந்து எகைன், அதாவது கடற்பரப்பில் ரிமோட் மூலியமாக இயங்கக்கூடிய ஒரு ட்ரோன், ரிமோட் மூலியமாக இயங்கிட்டு எந்த இடத்துல வெடிக்கணுமோ அந்த இடத்துல வெடிக்க வைப்பதற்கான மிகப்பெரிய அடுத்த ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எங்களுடைய அடுத்தடுத்த டெக்னாலஜி பெரிய லெவலில் நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இன்னொரு அதிர்ச்சி தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரிகைகள் எல்லாமே உக்ரைனுக்கு ரஷ்யானுடைய அணு உலைகள் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளை அப்படி எடுத்து கொடுத்தது யார் அப்படின்னா சீனா தான் கொடுத்தாங்க. நம்பினாதான் உங்களுக்கு சோறு, சீனா தான் இந்த மாதிரி தகவல்லாம் வெளிப்பரப்புனாங்கன்னு இப்போ பத்திரிகைகள் வந்து நேற்றிருந்து சீனா மீது ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காலாம் கொடுக்கல, நேட்டோ படைகள்லாம் கொடுக்கல, இப்போ சீனா தான் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு புரபகண்டா வந்து அடுத்தடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் கொஞ்சம் கூட குறையில, ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. சமீரிஜினையும் தாண்டி டானக்ஸ், அதாவது டினிப்ரோடெக்ஸை நோக்கி பெரிய அளவுக்கான முன்னேற்றம் கிடுகிடு என்று முன்னேறி கொண்டே இருக்கிறது. என்னதான் அமெரிக்கா தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும் பெரிய அளவுக்கான தடைகளை விதித்திருந்தாலும் the bank of America என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேர்ல்டுலேயே ரொம்ப பெஸ்ட் பர்ஃபார்மிங் கரன்சி அப்படின்னா அது வந்து ரஷ்யாவுடைய ரூபிள் தான். இது வரைக்கும் எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு, அதாவது 40% அளவுக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ தடைகளையும் தாண்டி ரொம்ப வேகமாக வளர்ந்தது இல்லையா. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நம்ம 120 அளவுக்குலாம் போச்சு டாலர் மதிப்பு, டப்புன்னு வந்து 85க்கு வந்து நின்றுருக்கு. 40% இவ்வளோ வேகமாக எந்த ஒரு டாலருமே வளர்ந்ததே இல்லையா. அந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மையை பெற்றிருக்கிறது ரூபல் நாணயம் அப்படின்னு நேற்று வந்து பெருமையாக பேசியிருக்காங்க. இப்போ ஜெலன்ஸ்கி கபா கபான்னும், என்னப்பா இது, யாருப்பா இந்த மாதிரி செய்தியெல்லாம் சொல்றதுன்ற மாதிரி அமெரிக்கா, பேங்க் ஆஃப் அமெரிக்கா அப்படி திரும்பி பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் இந்த புகழ்ச்சி எங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அமெரிக்காவுக்கு 4 அடி, ஒன்றல்ல இரண்டல்ல, மிக முக்கியமான 4 அடி. மொதல் அடி என்ன அப்படின்னா, இப்போ ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னா ஈரானுடைய அணு ஆயுதம் குறைந்தது 500 மீட்டருக்கு அடியில தான் வைத்திருக்காங்கன்றாங்க. அதாவது உற்பத்தி மீதி எல்லாமே ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறது. ஆனால் அதிகபட்சமாக அவங்க கிட்ட மேசிவ் பெனிட்ரேட்டர், அதாவது பங்கர்ஸ் பாமர் மாதிரி உள்ள பூமி கடியில் கொடைஞ்சு தாக்கல் நடத்தக்கூடிய லென்த்து வந்து அதிகபட்சம் அவங்க 61 மீட்டர் வரைக்கும் தான் போகும். நீங்கள் பார்க்குறீங்களே GBU-57, இது வந்து பங்கர் பஸ்டர். இதோடைய ஒட்டுமொத்த லென்த் 6.2 மீட்டர், டயாமீட்டர் 0.80, அதிகபட்சம் வெயிட் வந்து 12.500 கிலோகிராம், ஃபில்லிங் வெயிட் வந்து 2.500 கிலோகிராம், பெனிட்ரேட் வந்து 61 மீட்டர் வரைக்குமே உள்ளே போகக்கூடியது. கைடன்ஸ் வந்து GPS and INS, origin வந்து அமெரிக்கா. இதை தான் சமீப காலமாக ரஷ்யான்ற பாருங்க, உக்ரைன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று மொதல் சம்பவமா. இரண்டாவது சம்பவம், இந்த சோயாபீன் வந்து சீனா பெரிய அளவுக்கு வாங்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா கிட்ட. அமெரிக்கானுடைய 50% எக்ஸ்போர்ட்டர், 50 இல்லை 60க்கு மேலே எக்ஸ்போர்ட்டர் யாருன்னா அங்கே சீனா தான். அதை பேஸ் பண்ணி தான் அமெரிக்க விவசாயிகள் இருந்தாங்க. இப்போ மனுஷன் வரி குதிரைக்கே வரி போடுற நம்பால் என்ன பண்ணிட்டாரு, அடுத்தடுத்த வரி போட்டு சீனாவுக்கு நெருக்கடி கொடுத்ததுனால சீனா என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நாங்கள் உங்ககிட்ட வாங்கலை, பிரேசில் கிட்ட வாங்குறேன்ட்டாங்க. பிரேசிலோட மையர் வந்து ஒரே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்க தான் இப்போ ரீசெண்டாக கடந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே வேர்ல்டு டாப் மோஸ்ட் எக்ஸ்போர்ட்டர் லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க பிரேசில். இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எக்ஸ்போர்ட் வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அடி. மூன்றாவது சம்பவம் என்ன அப்படின்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ், அதுதான் ஏசியாவிலே மிகப்பெரிய ஒரு பேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒகினோவா. ஒகினோவாவில் காடினா ஏர் பேஸ் சொல்லுவாங்க. இந்த காடினா ஏர் பேஸில் திடீர்னு, எப்படி திடீர்னு ஒரு வெடி விபத்து, அந்த குண்டு வந்து திடீர்னு வெடிஞ்சதுனால ஏதோ பெரிய ஒரு 4 பேர் பக்கம் சேதாரம் அடைஞ்சதா சொல்லியிருக்காங்க ஆரம்ப கட்டத்தில். ஆனால் புகை மண்டலம் இதெல்லாம் பார்த்தா பெரிய சம்பவமாக இருக்கும் போல தெரிகிறது. இந்த திடீர் வெடி விபத்துக்கு என்ன காரணம்னு தெரியல, நாங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி கனடா அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய கனடா பக்கம் வந்தோம் அப்படின்னா, இப்போ G7 கூட்டமைப்பு வேறு கூட்ட போகிறான்ட்டாங்க. நேற்று கூட உங்ககிட்ட ரகசிய தகவல் ஒன்று சொல்லியிருந்தேன், யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்ட்டு. என்னது, அங்கே MI6 என்ன சொன்னாங்க, பெரிய நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? இன்று கூட என்ன பண்ணிட்டாங்க, காலிஸ்தான் பிரிவினைவாதிகள்லாம் அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தான் எக்ஸ்ட்ரீம்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முடுக்கிவிட்டு, இந்த போராட்டக்காரர்களுக்கும் இந்த போராட்டக்காரர்கள் வந்து கனடா ஒரே ஒரு வார்னிங் தான், இங்கே பாரு மார்க் கார்னே, உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை, PM Modi அவர்கள், யார் பிரைம் மினிஸ்டர், இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இங்கே கால்டி வச்சார்னா உயிருக்கு உத்தரவாதம் நாங்கள் கேரண்டி இல்லை, முடிச்சுடுவோம் கதையை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, உங்கள் கதையை முடிச்சுடுவோம், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, நாங்களாம் யாருலாம் பார்க்க மாட்டோம், எங்களுக்கெல்லாம் பாசம் பண்பெல்லாம் கிடையாது, முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம், கொஞ்சம் டிசிஷனை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, நீங்கள் யாருனாலும் அழைச்சிக்கோங்க, மோடி மட்டும் வரவே கூடாதுங்க, அது வந்து உங்களுக்கான இறுதி எச்சரிக்கை. இனி நடக்கிற சம்பவத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோமா நேற்று வந்து வெளிப்படையான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இனி என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல. இதில் பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்கன்னா, எங்கள் கண்டிப்பாக இந்தியா ஜூன் 17 வாக்கில் போனால் அங்கே இருக்கக்கூடிய நிஜாரம் சரி, இந்த பண்ணுமெல்லாம் ரொம்ப நாளாக இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த கொலை குற்றவாளிகள் ஒரு சில நபர்கள் லிஸ்ட்டு கொடுத்து இவங்களாம் கொஞ்சம் அனுப்பி வைங்க, நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கான். அது என்ன ஆகுமோ தெரியல, அது அவங்கவுங்க முடிவுகள். அடிஷ்னலாக இந்தியாவோட இன்னொரு தகவல் என்ன, இந்திய அதிநவீன உளவு விமானங்கள் 3 வாங்குவதற்கான 10,000 கோடிக்கான நிதியை வந்து ஒதுக்குறாங்களாம் கூடிய விரைவில். இந்த உளவு விமானத்தின் மூலியமாக எதிரி நாட்டினுடைய ரேடார் நிலைகள், வான்பரப்பு மையங்கள் உள்ளிட்டவற்றை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய உளவு விமானத்துக்கான நிதியை ஒதுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, யார்கிட்ட வாங்க போகிறாங்கன்ற தகவல் உங்களுக்கு வந்தது அப்படின்னா உடனடியாக சொல்கிறேன் நான். மற்றொரு அதிர்ச்சிகரமான தகவல் லிபியாவில் இருக்கக்கூடிய ட்ரிப்போலி. இந்த ட்ரிப்போலியில் 2 குரூப், ஒன்று வந்து பப்ளிக் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸும் இன்னொன்று RADன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் கடுமையான மோதல். அந்த மோதலில் பல வீடுகளும் பல குடிசைகளும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. பல மக்களின் உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருப்பதான் இந்த ஒரு சம்பவம். லிபியாவில் தொடர்ந்து வந்தால் ஃப்ளட்டு, இல்லைன்னா இவங்க வேறு அடிக்கடி அடிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் வெளியே வந்து அது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. லிபியா கொஞ்சம் பதற்றமான ஒரு பூமியாக தான் இருக்குது. நம்ம டூர்லாம் அங்கே போக வேண்டாம், லிபியாவுக்கு மட்டும் போக வேண்டாம், கொஞ்சம் நம்ம சேஃபாக இருந்துக்கலாம். அடுத்து இந்த வீடியோட கிளைமேக்ஸில் முக்கியமான 3 செய்திகள்லாம் இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செய்திகளாக கூட எடுத்துக்கலாம். 3, ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேல 50 யானைகளை அதை வறுமைன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா உணவு பஞ்சம்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா தண்ணீர் பஞ்சம்னு சொல்லலாம். அதன் காரணமாக 50 யானைகளை கொன்று அந்த கறியை வந்து மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்காங்களாம். இது வந்து இரண்டாவது முறை, ஜிம்பாப்வே எடுக்கிற இரண்டாவது முறை. ஏற்கனவே இந்த ஜனவரி சமயத்தில் இந்த ஒரு சம்பவத்தை பார்த்தோம். இரண்டாவது முறையாக 50 யானைகளை வந்து நாங்கள் கொல்ல போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இனி இந்த பீட்டா போன்ற அமைப்புகள்லாம் ஓடி போயிட்டு தலையிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு தலையிடுவாங்க ஒன்று. இரண்டாவது, ரஷ்யா மக்களோட நிலைமையை பார்த்தீங்களா? அதாவது இது கண்ணுக்கு பக்கத்தில் இந்த விஆர் இருக்குல்ல, அதை போட்டால் விஆர் ஹெட்செட் போட்டாங்கன்னா அந்த மாடு வந்து 22% வந்து சேர்த்தி பால் கறக்குதான். அப்படியே பச்சை புல் இதெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி. மனிதனுக்கே இங்கே விஆர் அமைப்பில் மாடுகளுக்கு இது மாதிரி வச்சு பால் கறக்குறாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்ற மாதிரி இருந்தது. சரி, ரஷ்யாவில் இப்போ சண்டைக்கு மத்தியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதான்னு இன்னொரு ஆங்கிள் நான் நினச்சி பார்த்தேன் ஒன்று. இன்னொரு இந்த வீடியோ பதிவு என்ன ஆச்சரியத்தை அளித்திருந்தது. இந்த அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட பதிவு. இந்த லாஸ்ட்டாக படம்லாம் பார்த்து முடிச்சு கிளியர் பண்ணுறாங்கல்ல, அப்படி க்ளீன் பண்ணும்போது பாருங்கள், நிறைய பேர் வந்து பணம் எடுத்துகிட்டு இருக்காங்க. மேபி ஒரு ஆங்கிளில் பார்த்தா அது டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் யாரும் மறந்தெல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே சாப்பிட்டு முடிச்சவங்களுக்கும் மற்றவங்களுக்கு தான் டிப்ஸ் கொடுக்குறாங்க. பட் இது புதுமையாக இருந்தது. தேட்டரில் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு அந்த பணம் வந்து கரெக்டாக போய் சேர்ற மாதிரி அந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சது. என்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, உணரவும் முடிந்தது. நீங்கள் இதில் நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்குமான்றது எனக்கு பதில்களாக சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.